இன்றைக்கு அவையடக்கம் பகுதியில் நான்காவது பாடலை நாம் பார்ப்போம். பன்மொழி கலைநல பாங்கரை வேண்டுவன், நன் வரலாற்றினை நயந்தவர் கோருவன், புன்மொழி செய்யுளை பொறுத்திட தூண்டுவன், பன்னிடல் ஒல்லுமோ பாலகர் சொல்மொழி. பாடலினுடைய பொருளை நாம் காண்போம். பன்மொழி கலைநல பாங்கரை வேண்டுவன், பல மொழிகளை கற்று தேர்ந்த கலைநலமுடைய தோழர்களே, பாங்கர் அப்படின்னா தோழர்கள்னு அர்த்தம். தோழர்களே, உங்களிடம் ஒன்றை வேண்டி விரும்பி கேட்கிறேன். நன் வரலாற்றினை நயந்தவர் கோருவன். நன் வரலாற்றினை, அதாவது பவுலடியாரின் வாழ்க்கை வரலாற்றினை கேட்க விரும்புகிறவர்களிடம் ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். புன்மொழி செய்யுளை பொறுத்திட தூண்டுவன். என்னுடைய புன்மொழி அப்படின்னா தாழ்மையான அல்லது எளிமையான சொற்களை பயன்படுத்தி இந்த செய்யுட்பாடலை இயற்றியுள்ளேன். இந்த செய்யுட்பாடலில் பிழைகள் ஏதேனும் இருக்குமானால் பொறுத்து கொண்டு என்னை ஊக்கப்படுத்துமாறு கேட்கிறேன். பன்னிடல் ஒல்லுமோ பாலகர் சொல்மொழி. பன்னிடல் ஒல்லுமோ பாலகர் சொல்மொழி. பாலகர் சொல்மொழி அதாவது ஒரு பாலகனைப் போல, ஒரு குழந்தையைப் போல நான் கூறுகின்ற இந்த வார்த்தையை உங்களால் கேட்க முடியுமா என்று ஆசிரியர் கேட்கின்றார். இப்போ பொருளை மட்டும் நான் தனியா வாசிக்கிறேன். பல மொழிகளை கற்று தேர்ந்த கலைநலமுடைய தோழர்களே, உங்களிடம் ஒன்றை வேண்டி விரும்பி கேட்கிறேன். பவுலடியாரின் வாழ்க்கை வரலாற்றினை கேட்க விரும்புகிறவர்களிடம் ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். என்னுடைய தாழ்மையான எளிமையான சொற்களை பயன்படுத்தி இந்த செய்யுட்பாடலை இயற்றியுள்ளேன். இந்த செய்யுட்பாடலில் பிழைகள் ஏதேனும் இருக்குமானால் பொறுத்து கொண்டு என்னை ஊக்கப்படுத்துமாறு கேட்கிறேன். ஒரு பாலகனைப் போல, அதாவது ஒரு குழந்தையைப் போல நான் கூறுகின்ற இந்த வார்த்தையை உங்களால் கேட்க முடியுமா என்று ஆசிரியர் கேட்கின்றார். Praise the Lord. Amen.